உதிரி பூக்களில் நானும் இளையராஜா மிஸ்ஸஸும் கொடைக்கானல் போனாங்க.
ஜீவா அம்மா அவங்க வந்து
அவங்க ரொம்ப ஃப்ரெண்டு எனக்கு, ரொம்ப ஃப்ரெண்டு.
அப்படியா? எப்ப இருந்து?
ஒரு இருபது வருஷமாக ஃப்ரெண்டு.
ஓ!
ரிஷி மூலமோ இல்லையோ டிஸ்கஷன் பண்ணும்போது அவர் ஹோட்டலில் கூப்பிட்டாந்து போது அப்போ போனோம். அப்போ பார்த்தோம் நானும் அதுவும் ஃப்ரெண்டு. தவிர மற்றபடி நான் எங்கேயும் போனதில்லை, வந்ததில்லை இவரை கூப்பிட்டுக்கிட்டு.
ஜீவா அம்மா அவங்களும், நீங்களும் வந்து அந்த ஷூட்டிங்க்கு போனீங்க.
அதுவும் வந்தது அங்கே. அது கோயம்புத்தூருக்கு வந்துட்டு நேராக மேட்டுப்பாளையம் வந்துச்சு.
மேட்டுப்பாளையம்ல. ஆ.
வந்து நான் அங்கே இருந்தேன்ல, அப்போ தான் போனேன். முதல் நாள் போனேன். நான் போகலாங்க கொடைக்கானல் போகலாம் குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு. இந்த பசங்கள்லாம் சின்னது.
சோ உங்களோட பசங்களும் வந்தாங்க. அவங்களோட பசங்களும் கூட்டு வந்தாங்களா?
ஆமாம், யுவன் கூட பிறக்கல அப்போ. அவ்வளோ இது ஃப்ரெண்டு.
ஆ கரெக்ட் ஆமா. எழுபத்தி எட்டுல முள்ளும் மலரும். ஆமா, ஆமா.
ஆ யுவன் வந்து ஆஸ்பத்திரி போனதெல்லாம் நான் தான். அவனை இதில் வாங்கினதே நான் தான். ஆஸ்பத்திரியில் ரூமில் இருந்து அவனை
<laughs> உதிரி பூக்கள் டைம்ல நீங்க அதான் எழுபத்தி ஒன்பதுல சொல்றீங்க நீங்க இல்லையா?
எழுபத்தொம்போதோ எழுபத்தெட்டோ.
அவர் எழுபத்தி ஒன்பதுல தான் பொறந்தாரு. ஆமா, ஆமா, ஆமா.
ஆமாம்.